So hi guys, part one வீடியோவை பார்த்துருப்பீங்க. எப்படி கொஞ்சம் தான் புரிஞ்சிருக்கும் அப்படின்றது எனக்கும் தெரியும். இந்த வீடியோவில் இன்னும் சில முன்னோட்டங்களையும் நம்ம பார்ப்போம். ஓகே, ஸோ நம்ம பார்த்தோம் வந்து என்னன்னா வந்து ஆண்கள் தான் ஏதோ ஒன்றாக எப்படியாவது வெளிப்படுத்தி கொண்டே ஆக வேண்டும் அப்படின்றதையும் பார்த்தோம். அதே மாதிரி அப்படி வெளிப்படுத்திங்கன்னா தான் ஃபீமேல்ஸ் வந்து மேலே சூஸ் பண்ணுவாங்க, இது இயற்கையோட டிசைனில் இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். ஏன் இது நடக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ளே வரும். ஏன் வந்து ஆண் ஏதோ ஒன்றாக தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும், பெண் வந்து சூஸ் செய்ய வேண்டும், செக்ஷுவல் செலக்டராக ஏன் இருக்க வேண்டும் அப்படின்ற கேள்வி வந்து நமக்கெல்லாம் இருக்கும். ஏன் அப்படின்னா சந்ததிகள் செழிப்போட வளரணும் அப்படிங்கிற ஒரே ஒரு சின்ன கண்டிஷனுக்காக தான் இவ்வளோ பெரிய இயற்கையோட டிசைனுமே ஒரு ஆண் சிறந்த ஆணாக இருக்க வேண்டும், சிறந்த ஆணே ஒரு பெண் சூஸ் செய்ய வேண்டும் அப்படிங்கிற டிசைன் இருக்கு. உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஹெல்த்தியான மென் இருக்காங்கன்னு வச்சுப்போமே. ஒரு ஹெல்த்தியான மென், இது வந்து அனிமல் கிங்டம்ல ஏதோ ஒரு ஹெல்த்தியான மென், ஓகேவா? இன்னொன்று நோயுற்ற மென். ஓகே, ஸோ நோயுற்ற மென், ஹெல்த்தியான மென். நோயுற்ற மென்னுக்கு ஒரு விமன் கிடைச்சா அதோட சந்ததிகள் என்ன ஆகும் அப்படின்னா செழிப்போடவோ ஹெல்த்தோடவோ வளராது. அதுவே ரொம்ப ஹெல்த்தாக இருக்கக்கூடிய ஒரு மென்னுக்கு ஒரு ஃபீமேல் கிடைச்சா அதோட சந்ததிகளும் என்ன ஆகும்னா ரொம்பவும் ஹெல்த்தாக என்ன ஆகும்னா ரீப்ரொடக்ஷன் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதற்காக தான் வந்து நேச்சரோட டிசைனில், நேச்சரோட இந்த டிசைன் கூட சொல்லக்கூடாது, ஏன்னா டிசைன்ன்ற வேர்டு கூட கிரியேஷனிஸ்ட் கொடுத்த வேர்டாக கூட மாறிடும். ஸோ நேச்சரோட ஒரு செலெக்ஷனில், ஸோ நேச்சுரல் செலெக்ஷன் அப்படின்றது தான் நல்ல வேர்டு. நான் உங்களுக்கு ஈஸியாக புரியணுன்றதுக்காக இந்த மாதிரி டிசைன்லாம் போட்டு பேச வேண்டியதாக இருக்குது. பட் என்னன்னா நம்ம வந்து டெக்னிக்கலாக யூஸ் பண்ணணும் அப்படின்னா நேச்சுரல் செலெக்ஷன் அப்படிங்கிற வேர்டு தான் யூஸ் பண்ணணும். ஸோ நேச்சுரல் செலெக்ஷன் வந்து எப்படி நம்ம செலெக்ஷன் பண்ணுது அப்படின்னா ஒரு ஹெல்த்தியான மென்னை ஒரு உமனுக்கு செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் பண்ண வச்சு அடுத்த சந்ததிகளை என்ன பண்ணுதுன்னா பெருக்கணும்னு நினைக்குது. சந்ததிகள் தொடர்ந்து செழிப்போட வளரணும் அப்படின்றதுக்காக. சரி, ஸோ போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நான் ஆரம்பித்தது காதல் அப்படின்னு வந்திருக்கோம், முடிச்சது வந்தானா men should have to take a responsibility on himself அப்படின்னு வந்திருக்கும். அதுக்கும் லாஸ்ட்டில் முடிச்சதுக்கும் என்னடா சம்மந்தம், அதோட இது எப்படி கனெக்ட் ஆகுது அப்படின்றதெல்லாமே வந்து என்னன்னா ஒரு அப்படியே விட்டுட்டு நான் போயிட்ட மாதிரி இருக்கும். ஸோ வந்து ஒரு கேள்வியாக மட்டுமே எஞ்சின ஒரு வீடியோவாக மட்டுமே போயிருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம அந்த டாட்ஸ் எல்லாமே கொஞ்சம் கனெக்ட் பண்ணலாம், ஓகேவா? So as I told earlier, நம்மளுடைய அடி பேஸ் என்ன அப்படின்னா ஒரு ஃபீமேல் அடையணும் அப்படின்றதுக்கான அடி பேஸ் எங்கேருந்து வருதுன்னா நம்முடைய evolutionary trait, evolutionary track, evolutionary tree. அதாவது நமக்குள்ளக்கூடிய அந்த ஆதார உணர்ச்சி எல்லா மிருகங்களுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய உணர்ச்சி. இது முதல் விஷயம். மற்ற விலங்குகளுக்கு லவ் அப்படின்ற ஒன்று, ரொமான்டிக் லவ், அதாவது காதல், நம்ம தமிழில் வந்து காதல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது இருக்கா இல்லையா அப்படிங்கிறது ஒரு ரிசர்ச்சாக தான் இன்ன வரைக்குமே போயிட்டு இருக்கு, ஓகேவா? அது வந்து ஒரு டிபேட்டாவோ ஒரு ரிசர்ச்சாவோ இன்ன வரைக்கும் போயிட்டு இருக்கு. நாளடைவில் நம்ம கண் கண்டடையவும் கூடுவோம். இப்போ நம்ம மனிதர்களை குறித்து மட்டுமே பார்க்கலாம். ஸோ பேஸ்மெண்ட்டாக இருக்கக்கூடிய எவல்யூஷனரி இன்ஸ்டிங்க்ட் ஃபர்ஸ்ட்.
அதுக்கு மேல ஒண்ணு வருது. அதுதான் என்னன்னா நம்மளுடைய சைக், நம்மளுடைய சைக்காலஜி. ஸோ இந்த சைக்காலஜியோட விளையாட்டுகள்ல காதல் அதிகமாக என்ன ஆகுதுன்னா, ஒரு ததும்புதோ ததும்புதலோட நிரம்பி வருது. ஸோ நம்ம பேஸ்மெண்டான இன்ஸ்டிங்க்ட்ட பார்த்துட்டோம். அதுதான் எவல்யூஷனரி இன்ஸ்டிங்க்ட். அதற்கு மேல கட்டமைக்கப்படுறது தான் நம்மளுடைய கல்ச்சர், நம்மளுடைய சைக்கு எல்லாமே. சைக் அப்படிங்கிறதுனா நம்மளுடைய சைக்காலஜிக்கல் மூளை. ஸோ இது எல்லாமே இதோட விளையா அந்த எவல்யூஷனரி இன்ஸ்டிங்க்ட் இருக்கு இல்லையா, அதையும் தொட்டுக்கொண்டு நம்முடைய நியூராலஜிக்கல் கட்டமைப்பு இருக்கு இல்லையா மூளையில, அதையும் தொட்டுக்கொண்டு நம்மளுடைய கல்ச்சர் இருக்கு இல்லையா, அதையும் தொட்டுக்கொண்டு விளையாடி கொண்டே இருக்கக்கூடியது தான் நம்மளுடைய உணர்ச்சி. அதில் பிரதானமான உணர்ச்சி என்னன்னா காதல். இது எப்படி இந்த விளையாட்டுகளுக்கு மத்தியில் அது இருக்குது, அது கரெக்டாக பொருந்தி போகுது அப்படிங்கிறத தான் நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த வீடியோவில் ஒரு முன்னோட்டம் போல பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து வெறும் விலங்குகளாகவே மட்டும் இருந்துட்டு இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணியிருக்கலாம், நம்மளோட ஆதிக்கத்தை நம்ம காமிச்சிருக்கலாம். அதன் மூலமாக சில ஃபீமேல்ஸ் நம்ம கரெக்ட் பண்ணியிருக்கலாம். அப்புறம் வந்து அந்த ஃபீமேல்ஸ் நம்மளை செலக்ட் பண்ணுவாங்க, நான் அது மூலமாக நம்ம சந்ததிகளை விருத்தி செஞ்சிருக்கலாம். ஆனால் நம்ம அதை தாண்டி சிவிலைசேஷன் அப்படிங்கிற ப்ராசஸ்க்கெலாம் வெளியே தாண்டி வந்து இப்போ இந்த நிலையில அடைஞ்சிருக்கோம். இப்போ இந்த நிலையில நம்மளோட உணர்வுகள் வந்து எப்படி எப்படியெல்லாம் வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகியிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஆரம்ப நிலையிலிருந்தே பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு டீப்பான மிக மிக பெரிய ஒரு விளக்கத்தை கொடுக்க வேண்டியதாகவும், நம்ம இந்த வீடியோவில் தான் வந்து நார்மலாக நம்ம கடந்து போகிறோம் அப்படின்றதுக்காக சின்னதாக ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி நம்ம சொல்லலாம். ஸோ போக போக இது இதுக்கான பெரிய ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இயற்கை தேர்வு, அதாவது நேச்சுரல் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு தான் சூஸ் பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லிட்டேன். இப்போது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். இந்த எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, நூறு ஆண்கள் ஏதோ ஒரு அனிமல் கிங்டம்லேருந்து, ஓகேவா? நூறு பெண்கள் ஏதோ ஒரு அனிமல் கிங்டம்ல இருந்து, ஓகேவா? இப்போ நூறு ஆண்களுமே சரிசமமான வலிமையானவர்களா இருந்தாங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, நூறு ஆண்களுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுட்டு செத்து தான் போகணும், சரிசமமான பவரோட இருக்காங்க அப்படின்னா. ஏன் அப்படின்னா ஒரு ஃபீமேல் அடையணும் அப்படின்னா ஏதோ ஒன்றத்தை அந்த அந்த அனிமல்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா அவர்களுக்கு இடையில சண்டை போட்டோ இல்லை வேற ஏதாவது ஒன்று செஞ்சோ ஃபீமேல்ஸை அடையணும். இப்போ நூறு ஆண்களுமே சரிசமமான வலிமைகள்ல இருக்காங்க அப்படின்னா நூறு ஆண்களுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுட்டு செத்து தான் போயிருக்கணும். ஃபீமேல்ஸுக்கு ஆண்கள் இல்லாமல் ரீப்ரொடக்ஷன் ஆகியிருக்கவே ஆகியிருக்காது. ஸோ நேச்சுரல் செலெக்ஷன் இந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணவே இல்லை. அப்போ நேச்சுரல் செலெக்ஷன் என்ன ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுது அப்படின்னா, நூறு ஆண்கள் இருக்காங்க இல்லையா, நூறு ஆண்களுக்கும் அதனதன் சுற்றுப்புறத்துக்கு ஏற்ப, அதனதன் தன்மைக்கு ஏற்ப, அதனதன் வளரு வளர்ச்சி சூழலுக்கு ஏற்ப, அதனதனுக்கு அது அதன் உண்ட உணவுகளுக்கு ஏற்ப அதன் அதனுக்கு ஒரு கெப்பாசிட்டி வளர்ந்துருக்கும். அதோட வயசுக்கு ஏற்ப கூட ஒரு ஸ்டெ ஒரு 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 ஸ்ட்ரென்த் வளர்ந்துருக்கும் அதோட உடம்புக்குள்ள. இப்போ அந்த நூறு அனிமல்ல ஏதோ ஒரு பத்து அனிமல் தான் என்ன பண்ணும்னா கடைசி வரைக்கும் எஞ்சி நிற்கும். நூறு அனிமல்ஸும் சண்டை போட்டிருக்கு. அந்த நூறு அனிமல்ல ஏதோ ஒரு பத்து அனிமல், இப்போ டாக்ஸ் எடுத்துக்கிட்டா கூட நூறு டாக்ஸ் இருக்குது. அந்த நூறு டாக்ஸ்ல ஏதோ ஒரு பத்து டாக் தான் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் நின்று எல்லாரும் ஜெயிச்சிருக்கும். இப்போ மேட்ரு என்னன்னா, இப்போ ரீப்ரொடக்ஷன் பண்ணணும். ரீப்ரொடக்ஷன் பண்ணணும்னா ஃபீமேல்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா பெஸ்ட் தான் சூஸ் பண்ணணும். ஸோ நூறு அனிமல்ஸில் பத்து அனிமலுக்கு தான் நூறு பெண்களுமே கிடைக்குது. இதுதான் நேச்சுரல் செலெக்ஷனுடைய கரரான லா. இதுதான் ஆரம்பகால மனிதனுடைய எவல்யூஷனுடைய ஸ்டார்டிங்ல நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒரு சின்ன சின்னதாக அவதானிச்சாலே நமக்கு வந்து ஒரு புரி புரிதல் ஏற்படும். ஹியூமன்ஸில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதே மாதிரி நூறு ஆண்கள் நூறு பெண்கள். இந்த நூறு ஆண்கள் நூறு பெண்கள் இருக்காங்க இல்லையா, இதை நம்மளுடைய தமிழ் காவியங்களில் ஒரு விஷயம் இருக்குது. அதை வச்சு நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிளாக வச்சு பார்க்கலாம். ஸோ தமிழ் காவியங்களில் வந்து என்னன்னா, ஆரம்ப காலகட்டங்களில் நம்ம தொன்மை காவியம் காவியங்கள்லாம் படித்தோம் அப்படின்னா காளையை அடக்குதல், ஓகேவா? காளையை அடக்கு, இப்போ ஜல்லிக்கட்டு கூட அப்படிதான். காளையை அடக்குதல், அந்த காளையை அடக்கிறவனுக்கு தான் பெண் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு நெறிமுறை இருந்தது அந்த காலத்தில். ஸோ அதை நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா வந்து ஒரு வீர வரலாறாக நம்ம எழுதியிருப்போம். ஸோ தமிழர்கள் இந்த மாதிரி காளையை அடக்கி பெண்ணை அடைந்தார்கள்ன்ற வீர வரலாறு எழுதியிருப்போம். அதெல்லாம் யாருன்னா ஜெயித்தவர்களுடைய வரலாறு. தோத்தோன்னு ஒருத்தன் இருப்பான்ல, அவனை பற்றின வரலாறு எப்பொழுதுமே வரலாறு இடம்பெறவே இடம்பெறாது. நூறு ஆண்கள் இருக்காங்க, காளைகள் இருக்கு. இந்த நூறு ஆண்களுமே காளைகள் அடக்கியிருப்பார்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது அப்படிங்கிறத நமக்கு யதார்த்தமாகவே புரிஞ்சிருக்கும். ஆனா உண்மையிலே பார்த்தா ஒரு பத்து ஆண்கள் இல்லை ஒரு இருபது ஆண்கள் இப்படிதான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அடக்கியிருப்பாங்க. நூறு ஆண்கள் இருக்காங்க, நூறு பெண்கள் இருக்காங்க, ஜெயித்தவர்கள் இருபது பேர் தான், மீதி இருக்கிற எண்பது பேர் என்ன ஆனாங்கன்னு தெரியல. ஆனா இருபது ஆண்களுக்கு தான் நூறு பெண்களும் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு ஒரு லா உருவாயிடுது இல்லையா? ஸோ நேச்சுரல் செலெக்ஷன் அந்த மாதிரி குரூரமான ஒரு விஷயத்தை செய்யக்கூடியது தான். கல்ச்சரும் பல கல்ச்சர்ஸும் ஒரு ஒரு ஆண் வந்து தான் ஒரு மேஸ்குலைனாக இருக்கணும் அப்படின்றதுக்காக பல நெறிமுறைகளை வச்சது. அந்த மாதிரியான சில நெறிமுறைகள் தான் வந்து இந்த காளை அடக்குதல், கல்லு தூக்கிட்டு போகிறது, முதல்ல முதல்ல மாதிரி வந்து மார்க்ஸை உடம்புக்குள்ளே போட்டுக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது. இப்போ என்னன்னா உதிரி ஆண்கள் என்ன ஆவாங்க, இதெல்லாம் செய்யாத செய்ய முடியாத ஆண்கள் என்ன ஆவாங்க அப்படிங்கிறது தான் ஒரு நம்ம கேள்வி கேட்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ மீதி எண்பது ஆண்கள் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா விரக்தியிலையும் ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டும் கடைசி வரைக்குமே ஒரு நல்ல நிலையில போக முடியாம, ஒரு நல்ல ஒரு விஷயத்த செய்ய முடியாம அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உதிரியா போயிடுவாங்க. நேச்சுரல் செலெக்ஷன் அவங்கள வந்து ஒரு உதிரியா தள்ளி விட்டுரும். ஸோ அந்த ஆண்களுக்கு வந்து பெருசா அடுத்த லைஃப்னு ஒன்று இருந்திருக்காது. அவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு மாஞ்சிக்கின்னு கடைசியில வந்து ஒன்றும் இல்லாம அப்படியே போயிடுவாங்க. ஸோ இங்க என்ன ஆகுது அப்படின்னா கல்ச்சர்னு ஒன்று ஃபார்ம் ஆகும் பொழுது இந்த உதிரி ஆண்களோட பிரச்சனை என்ன ஆகுதுன்னா சோசியல் ஹார்மோனியை கெடுக்கும். சமூகத்துல இவன் ஹார்மோனியா இருக்கணும் அப்படின்றத கெடுக்கும். ஏன்னா உதிரி ஆண்கள் மூலியமா என்னன்னா வன்முறை மட்டும் தான் நிகழும், பிரச்சனைகள் மட்டும் தான் நிகழும், அப்படின்னா இவங்களை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சோசியல் ஹார்மோனியை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ்லாம் மாறும். ஸோ இதுக்கு ஒரு சொல்யூஷனா பழங்காலத்து கல்ச்சர் என்ன சேர்ந்திருக்கும் அப்படின்னா ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற ஒரு கராரான நெறிமுறையை கொண்டு வந்திருக்கோம். இதன் மூலமா என்ன ஆகுது அப்படின்னா, நீ எவ்வளோ பெரிய வில்லாதி வில்லனா இருந்தாலும் சரி, இல்லை எவ்வளோ பெரிய ஹீரோவாக இருந்தாலும் சரி, உனக்கு உன்னுடைய பெஸ்ட்டை நீ காமிச்சாலும் ஒருவனோட ஒருத்தியா இரு அப்படின்ற ஒரு கண்டிஷனை கொண்டு வருது. உனக்கு ஒருத்தி இருந்தானா உனக்கு ஒரு நீ ஒருத்தானா உனக்கு ஒருத்தி. அப்போ நூறு ஆண்கள் இருக்காங்க, நூறு பெண்கள் இருக்காங்க, நூறு ஆண்களுக்கும் நூறு பெண்கள் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியை கல்ச்சர்ஸ் வந்து என்ன பண்ணுதுன்னா ஃபாலோ பண்ணுது. இதன் மூலமா என்ன ஆகுது அப்படின்னா, எல்லா ஆண்களுக்குமே சர்வைவ் ஆகக்கூடிய வாய்ப்பும் கிடைக்குது, எல்லா ஆண்களுக்குமே ரீப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய வாய்ப்பும் கிடைக்குது. இதுல ஒரு சின்ன பிரச்சனை இருக்குதான். ஏன் அப்படின்னா, நேச்சுரல் செலெக்ஷன் பெஸ்ட் வந்து சூஸ் பண்ணணும். இவங்க எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஒரு ரெண்டு விஷயம். ஒன்று, நீங்கள் ஃபீமேல்ஸோட உணர்ச்சியை அடக்கணும். இதன் மூலமாக வந்து என்னன்னா அதிகமான வந்து பெண் அடிமைத்தனம் உருவாகும், பேட்ரியார்கி உருவாகும். இந்த மாதிரி விஷயங்களால தான் கல்ச்சர் டெவலப் ஆகி வந்திருக்கு. ரொம்பவும் ஒரு பெண் உணர்ச்சிகளை ஒடுக்குதல்னு நிகழ்ந்திருக்கும். அதே சமயத்தில் ஆண்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, அப்படியே ஈக்குவலாக ஆண்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, நீ ரொம்பவும் தண்டமாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்டமாக இருந்தால் எப்படி உனக்கு பொண்ணு கிடைக்கும் அப்படின்ட்டு நீ எதாவது ஒன்றத்தை பண்ணணும் அப்படிங்கிற கண்டிஷனையும் சமூகம் வைக்குது. அப்போ சமூகம் சில நெறிமுறைகளை கொடுக்குது. இந்த ரெஸ்ட்ரிக்ஷனுக்குள்ள நீ ஒரு ஆளாக வந்து வரணும், இந்த ரெஸ்ட்ரிக்ஷனுக்குள்ள இந்த ஒரு ஒரு கட்டமைப்புக்குள்ள நீ ஒரு ஆளாக வரணும், இந்தந்த நெறிமுறைகளை ஃபாலோ பண்ணி நீ ஒரு ஆளாக வரணும். ஏன்னா நீ ஒன்றுமே இல்லாமலும் இருந்துடக்கூடாது. ஒன்றுமே இல்லாமல் இருந்துட்ட அப்படின்னா சும்மாவே ஒரு பொண்ணை கொடுத்துருவாங்களா அப்படின்ற இதெல்லாம் வருது. அது மூலமாக தான் வந்து இப்போ ஏப்பா வேலை இல்லாமல் இருக்கிறியாப்பா, ஏன்னா வேலை இருந்தால் தானேப்பா நான் பொண்ணை கொடுக்க முடியும் அப்படின்வாங்க. அதனால ஏதோ ஒன்றத்தை சமூகம் வந்து ஒரு ஆண்கிட்ட இருந்து எதிர்பார்க்குது. இந்த நெறிமுறை இருக்கிறதுனால ஒருவனுக்கு ஒருத்தியாகவும் இருந்துட முடியும், பெண்ணோட உணர்ச்சியும் ரொம்பவும் மட்டுப்படுத்தாமல் இருக்கணும், அதே சமயத்துல ஆண்களும் வந்து ஏதோ ஒன்றத்தை பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு கண்டிஷன் வருது. ஸோ இது எல்லாமே என்ன அப்படின்னா ஒரு சோஷியல் ஸ்ட்ரக்சர் இதை ஃபார்ம் பண்றதுக்காக உருவான விஷயங்கள். இப்போதான் மேட்ரே வருது. என்ன மேட்ருனா, நிகழ்கால ஆண்கள், இந்த சுச்சுவேஷன் இருக்கக்கூடிய ஆண்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை, காதல்னா என்ன, ஏன் அவங்களுக்கு பெண் கிடைக்கல அப்படின்றக்கூடிய சிக்கல். ஸோ நம்ம எவல்யூஷனரி இன்ஸ்டிங்க்ட்டை ஒன்று பார்த்தோம். அதற்கு மேலே என்ன ஆகுதுன்னா, கல்ச்சர் வந்து ஒரு கண்டிஷன்ஸை போடுது. இந்த கல்ச்சர்ஸ் ஒரு கண்டிஷன்ஸ் போடுறது மூலிமா என்ன ஆகுதுன்னா, எவல்யூஷனரி இன்ஸ்டிங்க்டை, அதாவது ஒரு ஆதிக்கம் நிறைந்த ஆண், அவனை செலக்ட் செய்யும் பெண்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து என்ன ஆகுதுன்னா மட்டுப்படுத்தப்படுது. இதன் மூலமாக பெண்களையும் ரொம்ப ஒடுக்கக்கூடாது. பெண்களை ஒடுக்கக்கூடிய கல்ச்சர் இருக்குது, ஆண்களை ஒடுக்கிற கல்ச்சர் இருக்குது. பிரதானமாக வந்து பல கல்ச்சரில் பார்த்தா வந்து ஆண் கை தான் ஓங்கி இருக்குது. பெண்களுடைய உணர்வுகள் அதிகமாக ஒடுக்கப்பட்டிருக்கிற கல்ச்சராக தான் இருக்குதுன்றதுல எனக்கு எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக யோசிக்கும் பொழுது பார்த்தா, பெண் வந்து ஒரு ஆணை பெற்றுக்கொள்ளும் பொழுது அவள் வந்து நீண்ட காலம் வாழ வேண்டும், அவளோட சந்ததிகள் நீண்ட காலம் வாழ வேண்டும் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜி தான் என்ன பண்றாங்கன்னா, ஆணுக்கு வந்து ஒரு கண்டிஷன் வைக்கிறாங்க. நீ ஏதோ ஒன்றாக இந்த சோஷியல் ஸ்ட்ரக்சருக்குள்ள இருந்தே ஆக வேண்டும், நீ ஏதோ ஒன்றை செய்தே ஆக வேண்டும், ஊதாரித்தனமா இருந்தா நீ மீண்டும் சமூகத்திலிருந்து விலக்கப்படுவாய் அப்படிங்கிறது தான் ஆண்களுக்கான கண்டிஷனாகவும் இருந்திருக்கு. இதே மாதிரி பெண்களுக்கும் இருந்திருக்கு. ஏன்னா உனக்கு தான் நான் ஒரு பையனை பார்த்து கொடுக்குறேனே, நீ எதுக்கு வந்து நீ ஏன் போய் ஒரு பையனை பார்க்குற நீ ஏன் வந்து இவன் இல்லாம அவன்கிட்ட போற, இதெல்லாம் நீ சமூகத்திலிருந்து விலக்கப்படுவ அப்படின்ற கராரான நெறிமுறைகள்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் இப்ப பின்பற்றப்படுறதில்ல, பின்பற்றப்படவும் கூடாது அப்படின்னாலும் புரிந்து கொள்வதற்கு இதை நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த இன்ஸ்டிங்க்ட்லாம் மட்டுப்பட்டுடுச்சா? அந்த இன்ஸ்டிங்க்ட் மட்டுப்படுத்துது அப்படிங்கிறத எதை கொண்டு வருதுன்னா, ரொம்பவும் மூர்க்கமான காமம், அதை மட்டுப்படுத்துது. அப்போ காமம் மட்டுப்பட்டு என்ன ஆகுது அப்படின்னா வேறொரு உணர்ச்சி உருவாகுது. அந்த உணர்ச்சி தான் காதல். ஸோ மனிதருக்கு ஒரு புதிய விஷயம் அறிமுகமாகுது. இது மற்ற விலங்குகளுக்கும் இருக்கலாம், ஆராய்ச்சி போயிட்டு தான் இருக்கிறது, சரியாக தெரியவில்லை. தெரிய வரும்பொழுது உலகம் அதை கண்டுகொள்ளும். இப்போது மனிதரை பற்றி மட்டும் பார்ப்போம். ஸோ இந்த ரொம்பவும் செக்ஷுவல் இன்ஸ்டிங்க்ட் இருக்கு இல்லையா, இது குறைய ஆரம்பிக்க குறைய ஆரம்பிக்க குறைதல் அப்படிங்கிறத விடவும் ஒரு இடத்துல தேக்கி வைக்கப்படுது. அப்படி வச்சுட்டு என்ன ஆகுதுன்னா கல்ச்சர்ஸ் ஃபார்ம் ஆகுது. மனிதர்களுக்கு வந்து என்னன்னா ஆண் மற்றும் பெண் இவர்களை புரிந்து கொள்வதற்கு வேறொரு வகையான உணர்ச்சிகள் என்ன பண்ணணும்னா உருவாக வேண்டும். அப்படிப்பட்ட உணர்ச்சிகள் தான் love hormones, neurological works of love. So வந்து காதலோட அடித்தளம் அப்படின்னு பார்த்தா காமமா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. லவ்வுனாலே லஸ்ட் தானா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. ஸோ என்னன்னா இந்த நூற்றாண்டை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் லிபரலாக இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா, காதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எல்லாமே காமத்தில் தாங்க முடிய போகுது. ஸோ அதெல்லாமே வந்து எல்லாம் ஒன்று தான், கிட்டத்தட்ட ஒன்று தாங்க. ஆனால் ஆரம்ப காலங்களில் காதல் எதற்காக பயன்படுத்தப்பட்டது அப்படின்னா, உனக்குள்ள இருக்கக்கூடிய இந்த மாதிரியான அதிக காம உணர்ச்சிகளை மட்டுப்படுத்துறதுக்கு. ஏம்பா அவ்வளோலாம் தேவையில்லை, ஏன்னா அப்படிலாம் போயிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எவல்யூஷனரி இன்ஸ்டிங்க்டை சொல்லக்கூடிய அந்த கரரான விஷயத்தை நோக்கி நம்ம நகர ஆரம்பிச்சிருவோம். நம்ம எதுலேருந்து விலகி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதுல போய் அதுலேயே போயிடுவோம். அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு வே நீ வந்து ஒரு பெண் நேசிக்கவும் செய்யலாம், அதே சமயத்தில் உன்னோட எவல்யூஷனரி இன்ஸ்டிங்க்டை நீ ரொம்பவும் ஸ்டிமுலேட் பண்ணாமல் அதற்கு ஏற்ற ஒரு ஒரு உணர்ச்சி உனக்குள்ள வந்து நிற்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம என்ன பண்றோம்னா காதல்றதை பயன்படுத்திட்டு இருந்தோம். அதனால தான் பெண்கள் கூட சொல்லுவாங்க, உன்னை என்னவோ நினைச்சேன், நீ என்னை காதலிக்கிறேன்னு நினைச்சேன், ஆனால் உன்கிட்ட இருக்கிறது இவ்வளோ அசிங்கமான எண்ணமா, நீ வந்து என்னை லஸ்ட்டாக தான் பார்த்தியா அப்படின்ட்டு. இது வந்து சில சமயத்தில் பிற்போக்காவும் தெரியலாம். ஆனால் என்னன்னா அது பயன்படுத்தப்பட்டது அப்படின்றது அந்த வகையில தான் அப்படின்றது தான் சில அவதானிப்புகள் மூலயமா என்னுடைய சொந்த சிந்தனையா இருக்கு. சங்க இலக்கியங்களை எடுத்துக்கிட்டா கூட வந்து என்னன்னா அது காமத்தை தான் வந்து ரொம்பவும் சப்ளைம் மாட்டா எடுத்து வெளிப்படுத்துச்சே தவிர காதல் அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் வந்து ஒரு எழுத்தாளருடைய கருத்தாகவும் இருக்கும். எழுத்தாளர் பேர் வந்து ஜெயமோகன். ஸோ இந்த அவதானிப்புகள்லாம் வச்சு பார்க்கும்பொழுது என்ன அப்படின்னா, சமூக கட்டமைப்பு உருமாற உருமாற வேற ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு வைக்க வைக்க நமக்கு என்ன அப்படின்னா ஒரு உணர்ச்சி தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கு. அந்த உணர்ச்சி என்னன்னா, ஒரு பெண்ணை வெறும் லஸ்டாவும் காமாவும் மட்டும் பார்த்து ஆஹ் இனவிருத்தி செய்து குழந்தைகளை பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறதை ஒரு ஆணுக்கு மட்டுப்படுத்தி அவனுக்கு வேறொரு உணர்ச்சியா இதுல கொஞ்சம் அழகியல் இருக்கு, இதுல கொஞ்சம் கவித்துவம் இருக்கு, இதுல கொஞ்சம் ரசனை இருக்கு அப்படிங்கிற உணர்வுகள்லாம் கொடுத்து நீ உனக்கு கிட்ட கொடுக்கவும் விடாம உன்கிட்ட இருந்து விலகியும் போகாம அது இடைப்பட்ட இடத்துல நிறுத்த வச்சு நீ கொஞ்ச நாள் அப்படியே கம்முனு கடப்பா, அந்த பொண்ணை பார்த்து ரசிச்சு.
ஒரு கவிதை எழுது.
எனக்குள்ள மனசு, மனசுக்கு வெளியே கண்ணு, கண்ணுக்கு வெளியே பொண்ணு, பொண்ணுக்குள்ள மனசு, மனசுக்குள்ள நான். புரியுதா?
ஒரு பாட்டு பாடு.
ஏய் ஏய் ஏய், இப்படி மியூசிக்கை போடுவ, காப்பி ரைட்டை கொடுத்து மொத்த காசையும் பிடிங்கிருவாங்க.
கொஞ்ச நேரம் உருகின்னு இரு அப்படின்ட்டு சில உணர்ச்சிகள்லாம் நடுவுல நடுவுல வந்துட்டு போகுது. அந்த இதுதான் வந்து மனித குலத்துக்கு தோன்றுன ரொம்பவும் ரீசென்ட்டான உணர்ச்சியா இருக்கும். அது இன்றைய சூழல்ல ரொம்பவும் ரொமான்டிசைஸ் செய்யப்பட்டு ரொம்ப பூதாகரமா பேசப்பட்டுட்டு இருக்கு. அதுதான் காதல்.